புதுச்சேரியில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கு பிறகு பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. துணை நிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உத்தரவின்படி பேருந்து கட்டண உயர்வு குறித்து போக்குவரத்து துணை கூடுதல் செயலர் சிவக்குமார் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். ஏசி வசதி இல்லாத மாநகர பேருந்துகளுக்கு குறைந்தபட்ச கட்டணம் ஐந்து ரூபாயில் இருந்து ஏழு ரூபாயாகவும் அதிகபட்ச கட்டணம் பதிமூன்று ரூபாயிலிருந்து பதினேழு ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது குறைந்தபட்சம் இரண்டு ரூபாயும் அதிகபட்சம் நான்கு ரூபாயும் உயர்த்தப்பட்டுள்ளது. மாநகர ஏசி பேருந்துகளுக்கு குறைந்தபட்ச கட்டணம் பத்து ரூபாயில் இருந்து பதிமூன்று ரூபாயாகவும் அதிகபட்ச கட்டணம் இருபத்தி ஆறு ரூபாயிலிருந்து முப்பத்தி நான்கு ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது குறைந்தபட்சம் மூன்று ரூபாயும் அதிகபட்சம் எட்டு ரூபாயும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் டீலக்ஸ் ஏசி பேருந்துகளுக்கு குறைந்தபட்ச கட்டணம் பனிரெண்டு ரூபாயில் இருந்து பதினாறு ரூபாய் ஆகவும் அதிகபட்ச கட்டணம் முப்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஏழு ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு மூலம் புதுச்சேரி கடலூர் பேருந்து கட்டணம் இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது.
நம்ம கவர்மெண்ட் கவர்மெண்ட் பஸ்ஸு வந்து ப்ரைவேட் பஸ்ஸோட ரொம்ப அதிகமான விலைக்கே வச்சுருக்காங்க. நாலு ரூபா நார்மல் பஸ்ஸும் எட்டு ரூபா ஏசி பஸ்ஸும் நமக்கு இந்தமாரி கவர்மெண்ட் வந்து விலை நிர்ணயிச்சிருக்காங்க. நம்மளால் வந்து நடுத்தர மக்களாக இருக்கிறதால எங்களால் ப்ரைவேட் பஸ்ஸில் தான் இப்போ போக முடியுது. கவர்மெண்ட் பஸ்ஸை எங்களால் ஏற முடியல. எந்த ஒரு லக்கேஜான பொருளும் நம்மளால் ஏற்ற முடியல. நாங்கள் எப்படி நாங்கள் ட்ராவல் பண்ண முடியும்? இதுக்கு முதல்வர் ஆனால் நீங்கள் தான் வந்து நல்ல பதிலை சொல்லணும். பஸ்ஸோட விலையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ள க இதுவாக இருக்கும். முதல்வர் ஐயாவுக்கு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
பஸ்ஸு பஸ் காசு வந்து திடீர்னு வந்து ஏற்றிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பதினாலு ரூபா இருந்துச்சு, இப்போ வந்து இருபது ரூபா கேட்குறாங்க. திடீர்னு வந்து இதுமாதிரி சொன்னது வந்து கொஞ்சம் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
லோக்கல் பஸ்ஸில் எல்லாத்துலேயும் ரேட் அதிகமாக ஆக்குறாங்க. எப்படி வர்றதுனே தெரியல, பயணம் பண்ணவே முடியல. எந்த பஸ்ஸில் கேட்டாலும் டிக்கெட் அதிகமாக ஏற்றுறாங்க. மக்கள் இதனால் எப்படி வர்றதுன்னு தெரியாமல் பாதிக்கப்படுறாங்க.